நல்லது, இந்த ஒளிப்பதிப்பை பார்த்து கொண்டிருக்கிற உங்களை எல்லாருக்கும் ஒரு அழகான நற்செய்தி சொல்லணும்னு ஆசைப்படுகிறேன். என்னவென்றால், இன்றைய நாட்களில நம்ம எல்லாருமே அதிகமா யோசிச்சு கொண்டிருக்கிறோம், என்ன யாருடா நேசிக்கிறது, என்ன நேசிக்க யாருதான் இந்த உலகத்துல இருக்கிறது, என்னை பெத்தவங்க கூட என்னை இப்ப நேசிக்கிறாங்க இல்லையே, எனக்கு அன்பாக இருந்தவங்க கூட இப்ப எனக்கு அன்பாக கதைக்கிறாங்க இல்லையே என்று பல கேள்விகளோடு நீங்க இருக்கலாம். யார் என்னை நேசிக்கிறது, யார் என்னை அன்பு செய்வார் என்று நீங்கள் சிந்தித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் உங்களுக்கு ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய பரிசுத்த வேதாகமத்தில் உள்ள ஒரு வசனத்தை காண்பித்து நான் உங்களுக்கு கொடுக்கணும் என்று ஆசைப்படுகிறேன். அதுதான் யோவான் எழுதின சுவிசேஷ புத்தகத்தின் மூன்றாம் அதிகாரம் பதினாறாம் வசனத்தை நான் வாசிக்கிறேன். முதலாவது நீங்கள் கேளுங்கள், அதுக்கு அப்புறம் இயேசு எங்களை எவ்வளவாக அன்பு செய்தார் என்பதை நான் உங்களுக்கு காண்பித்து காட்டப் போகிறேன். பாருங்கள், தேவன் தம்முடைய ஒரே பேரான குமாரனை விசுவாசிக்கிறவன் எவனோ அவன் கெட்டு போகாமல் நித்திய ஜீவனை அடையும்படிக்கு அவரை தந்தருளி இவ்வளவாய் உலகத்தில் அன்பு கூர்ந்தார். இயேசு கிறிஸ்து என்ன செய்தார் என்றால், அவர் என்ன செய்தார் என்பதை பார்க்கிலும் அவருடைய தகப்பனாகிய பிதாவென்று அழைக்கப்படுகிற திருத்துவத்தின் முதலாவது நபராகிய அந்த பிதா தம்முடைய குமாரனாகிய இயேசுவை இந்த பூமிக்கு அனுப்பி எங்களுக்காக, எங்களை நேசிப்பதற்காக, எங்கள் மேல் அன்பு அவர் வைத்ததை காட்டுவதற்காக அந்த குமாரனை இந்த பூமிக்கு அனுப்பினார். அந்த குமாரன் பிதாவினுடைய அன்பை அவர் மூலமாக எங்களுக்கு காண்பித்தார். அப்பொழுது அப்படி என்றால் இந்த இடத்துல இந்த ஒளிப்பதை பார்த்து கொண்டிருக்கிறவங்க எல்லாருக்கும் நான் சொல்லுகிற காரியம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து எங்களை நேசிக்கிறார் என்பதை நம்ம எல்லாரும் மறந்துவிடக் கூடாது. யார் எங்களை நேசிக்கலை என்றாலும், யார் எங்களை நம்பலை என்றாலும், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து எங்களை நேசிக்கிறார், எங்களை நம்புகிறார். அவர் எங்களுக்கு என்றென்றும் அவருடைய நேசத்தை அன்பையும் கொடுத்து கொண்டே தான் இருக்கிறாரு. அதனால அன்பான என்னுடைய நண்பர்களே, சகோதரங்களே, சகோதரிகளே, இயேசு உங்களை நேசிக்கிறார். அவர் ஒரு நாளும் உங்களை மறக்க மாட்டார். கர்த்தர் நல்லவர். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.